கோவை மாவட்டம் அன்னூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள குளம், குட்டைகள் மற்றும் தனியாருக்கு சொந்தமான காலி இடங்களில் மண் எடுக்கப்பட்டு விற்கப்படுகிறது. விதிகளை மீறி மண் அளவுக்கு அதிகமாக தோண்டப்படுவதால் பொதுமக்கள் கோபமடைந்து ஆங்காங்கே லாரிகளை சிறைபிடிக்கும் சம்பவம் நடந்து வருகிறது. அன்னூர் தாலுகா மேட்டுப்பாளையம் கிராமத்தில் 50 ஏக்கர் பரப்பளவுள்ள குட்டையில் பொக்லைன் இயந்திரங்கள் மூலம் மண் எடுத்து டிப்பர் லாரிகளில் ஏற்றப்பட்டது. அப்போது அங்கு திரண்ட பொதுமக்கள் லாரிகளை சிறைபிடித்தனர்.
நீ சொல்றது சர்வசாதாரணமா சொல்லிடுறேன். அது கூட்டிட்டு போய் காட்டினியா? சேர்மேன் கூட்டிட்டு போய் காட்டினியா? பிரசிடென்ட் கூட்டிட்டு போய் காட்டினியா? மெஷர்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. 3 அடி தான் எடுக்கணும்னு 3 அடி எடுத்துட்டாங்க. அடுத்தது இந்த பக்கம் எடுக்காம எடுக்கிறதுக்கு ஒரு பில்லர் கொடுத்துருக்குறாங்க. அந்த பில்லரோடு இந்த பக்கம் தான் எடுக்க சொல்லியிருக்கிறாங்க மண். நான் தினம் காலையில் வந்து ஒவ்வொரு வண்டிக்கு ஒவ்வொரு டிரைவர் விட்டு சொல்கிறேன். அவர் ஒருத்தர் இன்னைக்கு மட்டும் வந்துட்டு கேள்வி கேட்குறாரு.
இல்ல, அவர் வந்து அவரோட ஆதங்கத்தை பேசுறாரு.
பிரசிடென்ட் வந்து பார்த்தாரு, இல்லை இன்னைக்கு தான் வந்திருக்கேன்னாரு.
இவர் கேள்வி எல்லாம் கேட்கலீங்க, அவரோட ஆதங்கத்தை அவர் சொல்றாரு. ஆமா ஆமா.
இதில் எவ்வளவு ஜேசிபி ஓடிச்சு, எத்தனை பேர்த்து எத்தனை மண்ணு போச்சுன்னு.
ஏனுங்க அதெல்லாம் சமயம் கிடைக்கும் போது போகத்தான் செய்யுங்க இதெல்லாம்.
ஆமாம்.
இது வந்துங்க அன்னூர் ஃபுல்லாகவேங்க இந்த நீர்நிலை குட்டையிலெல்லாம் வந்துங்க மண் வந்து சர்வசாதாரணமாக எடுக்கிறாங்க. ஃபுல்லாகவே பகல்லையே எல்லாம் பூரா எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் ஏதோ ஒரு சில பொதுமக்கள் போய் குறை காட்டினாவோ பண்ணாவோ மறுபடியும் அதிகாரிகள் கூப்பிட்டு சொன்னாவோ அப்போதைக்கே ஸ்லோவாயிடுறாங்க. அப்புறம் பார்த்தா மறுச்ச நாளில் நைட் நேரத்துலலாம் ஃபுல்லாக எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இது தொடர் கதையாகவே இருந்துட்டு இருக்குதுங்க.
பார்த்தீங்கன்னா இங்கே மண் எடுக்கிறன்ட்டு ஆர்டர் வந்திருக்கு. ஏன்னா 3 அடி 3.5 அடி சம்திங் எடுக்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க அதுக்கு தகுந்த மாதிரி எடுக்கலை. நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு லாரி ஒரு ஜேசிபியே நிற்கிற மாதிரி இருக்குது. இவங்க வந்து ஒரு இடத்துல இந்த மாதிரி தோண்டினாங்கன்னா நாளை முன்னே மீன் ஏதோன்னா டெண்டர் விடுவாங்க கவர்மெண்ட்லேருந்து. அப்படி டெண்டர் விடும்போது குழந்தைங்க வந்து பிடிக்க தான் செய்வாங்க ஊர்லேருந்து வந்து. அப்படிங்கும்போது ஏதோ குழந்த தவறி விழுந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? அது யார் பொறுப்பேற்றுக்குவாங்க? இவங்க தோண்டிட்டு போயிடுவாங்க.
நீர்நிலையில் வந்து ஆர்டர் குறிப்பிட்ட ஆழத்துக்கு மேலே போயிட்டால் ரொம்ப ஆபத்து. குறிப்பிட்ட வந்து அதிகாரி என்ன சொல்கிறாங்களோ அது மாதிரி எடுக்கணும். ஆர்டரே இல்லாமல் சௌகரியத்துக்கு அன்னூர் ஃபுல்லாக நடக்குதுங்க. இது வந்து வளர்பிற மாதிரி அப்படியே தொடர்ந்தாக தான் போயிட்டு இருக்குதுங்க. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுமுங்க. அதிகாரிகளும் மனசு வச்சு இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு நியாயமாக உண்மையான விவசாயிகளுக்கு மட்டும் போகிற மாதிரி பண்ணி இந்த சட்டவிரோதமாக மண் கடத்தல்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஒரு இது மாதிரி ஒரு நடவடிக்கை மாதிரி எடுக்கணும்னு சொல்லி அம்போட நான் தயவு செஞ்சு கேட்டுக்கிறேங்க. நீர்நிலையை நம்மளாம் பாதுகாக்க முட்டோம்னா இந்த குளத்துல எல்லாம் நிறையா கவுஸ்கா நிதி அதெல்லாம் எந்த காலத்துல எப்படி இருந்துச்சுங்க. இப்போல்லாம் அத்திக்கடவெல்லாம் வந்து நல்ல நம்மளுக்கு ஒரு அவசரமாக வந்திருக்குதுங்க. இதையும் நம்ம வந்து பயன்படுத்தாம விட்டோம்னா இப்போ எப்படி ரொம்ப வேதனையாக தான் இருக்குதுங்க. ஒரு இதாக சொல்கிறேன், இப்படியெல்லாம் கேட்கறனால கொலை மிரட்டலாம் நிறைய விடுறாங்க. என்ற உயிருக்கே வந்து ஒரு உத்தரவாதம் இல்லாமல் தான் இருக்குமுங்க.
எடுக்க வேணாம்னால யாருக்கும் எதுவும் சொல்லலை, எடுக்கட்டு அதுக்கு தகுந்த மாதிரி லிமிட் எடுத்துகிட்டு போனால் தெரியும். ஒவ்வொரு லேயர் எடுத்தால் தெரிஞ்சுக்காதீங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு இடத்துலையும் அப்படியே திண்டு திண்டாக இருக்குது. இது என்ன பண்ண முடியும்?
அளவுக்கு அதிகமாக மண் தோண்டப்பட்டுள்ளது. 7 அடி முதல் 10 அடிக்கு மேல் மண் எடுக்கப்பட்டுள்ளது. சில இடங்களில் மிகவும் ஆழமாக தோண்டப்பட்டுள்ளதால் ஊற்று நீர் வந்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் அசுர வேகத்தில் லோட் லோடாக டிப்பர் லாரிகள் செல்கின்றன. புழுதி மற்றும் புகை மண்டலம் ஏற்படுவதோடு சாலைகளும் சேதமடைந்துள்ளன. பொதுமக்கள் லாரிகளை சிறைபிடித்த தகவல் அறிந்து அன்னூர் வடக்கு வருவாய் ஆய்வாளர், விஏஓ மற்றும் போலீஸ் எஸ்ஐ ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தினர். அசுர வேகத்தில் செல்லும் டிப்பர் லாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும், இந்த குளத்தில் யாரும் மண்ணெடுக்க கூடாது என தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து கிராம மக்கள் கலைந்து சென்றனர். சிறைபிடித்த டிப்பர் லாரிகள் மற்றும் பொக்லைன் இயந்திரங்களும் விடுவிக்கப்பட்டன. இது தொடர்கதையாகவே உள்ளது.
தம்பி, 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 ஒரு நிமிஷம் இரு.
அது சொல்லு, நீங்க சொல்றது
இந்த பக்கம் எச்சம் எடுத்தது தப்பு தான்.
இந்த பக்கம் வராதீங்க.
இனிமேல் இந்த வண்டி வராது.
ஏனுங்க?
அக்கரை செங்கப்பள்ளி, வாக்கினாக்கும்பு, அழகேபாளையம், சுலவம்பாளையம், ஆத்திக்குட்டை ஆகிய ஊர்களில் மண்ணெடுக்கப்படுகிறது. இதை தடுக்க வேண்டிய கனிம வளத்துறையினரும் வருவாய்த்துறையினரும் கண்டும் காணாமல் உள்ளனர். அரசு நிர்ணயித்த விதியை மீறி எங்கெங்கு ஆழமாக மண் எடுக்கப்பட்டுள்ளதோ அங்கு நில உரிமையாளர்கள் மற்றும் மண் எடுத்தோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதே பொதுமக்களின் விருப்பம்.